ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். வாழ்க வளமுடன். குரு பெயர்ச்சி பலன்கள். அற்புத ஒளி கொண்ட தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வர இருக்கிறார். இது கடக ராசிக்கு என்ன செய்யும், எத்தகைய பலனை தரும் என்பதை தெளிவாக இங்கே பார்ப்போம். கடக ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானம் எனக்கூடிய 11ஆம் இடத்திற்கு அற்புதமான அமைப்பில் வந்திருக்கிறார். 11ஆம் இடம் லாபஸ்தானம், அதாவது ஏகாதசம் தன்னில் எந்த கோளும் நன்று அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும் சரி, ராகுவாக இருந்தாலும் சரி, அந்த 11ஆம் இடத்துல வந்தால் ஏதாவது ஒரு நன்மை செய்தே தீரும் அப்படிங்கிற அமைப்புப்படி 11ஆம் இடத்துக்கு வராருங்க. லாபங்கள் கிடைக்கும். அதாவது தொழில் செய்து லாபம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு இப்போ வந்து மே மாதத்துலேருந்து லாபங்கள் முழுசாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. மூத்த சகோதரம், நம்மளை காட்டிலும் முதல் பிறப்பாக பிறந்திருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கோளாறு இருந்துச்சுன்னா அதில் நிவர்த்தி ஆகும், அவங்களுக்கு நன்மை நடக்கும். அவங்க வயசுக்கு தகுந்தவாறு அந்த மூத்த சகோதரத்துக்கு நன்மைகள் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கிறது அமைப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், தொழிலில் இல்லாதவர்களுக்கு இந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம்ங்கிற அமைப்புக்கு மூத்த சகோதரத்துக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அடுத்து அவருடைய பார்வை அமைப்பை பார்க்கணும். இருக்கிற இடத்தையும் அந்த ஒளி வளர்க்கும், குருபகவானுடைய ஒளி பார்க்குற இடத்தையும் அந்த கிரகங்களுடைய அமைப்பையும் அது வந்து நல்ல வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். அப்படிங்கும்போது கடகராசிக்கு 3ஆம் இடத்துல கேது. 3ஆம் இடம் வந்து தன்னம்பிக்கை தரக்கூடிய ஸ்தானம். தன்னம்பிக்கை வந்து அந்த இருள் கிரகம் இருக்கும் பொழுது தன்னம்பிக்கை குறையும் தான் எடுத்துக்கிறணும். இப்போ இந்த 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால இது வரைக்கும் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கை கிடைக்கும். 3ஆம் இடமும் சகோதர ஸ்தானம். நமக்கு கீழே பிறந்திருக்காங்க பாருங்க, இளைய சகோதர அமைப்புகள் நல்லாயிருக்கும். 3ஆம் இடம் ஒரு போகஸ்தானம், அதாவது இல்லற அமைப்பில் உள்ளவங்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு அமைப்பு இந்த 3ஆம் இடத்தை இருக்கிறனால கிடைக்கும். 3ஆம் இடம் நம் தேகம், தேகஸ்தானமும் நல்லபடியாக இருக்கும். அதாவது கொஞ்சம் நோய் நொடியாக ஆரோக்கிய குறைவாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அடுத்து வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறது வெகு சிறப்பு. நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம சிந்தனை நல்லா செயலாற்றும்.
பூர்வ புண்ணிய அமைப்புங்கிறது போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணிய பலன்கள் அந்த நல்ல நடைமுறைக்கு வரக்கூடிய அமைப்பு. குழந்தைகள், முக்கியமாக குழந்தைகள். அப்புறம் தெய்வ இது கடமைகள் செஞ்சுருக்கோம்ல, நேர்த்திக்கடன் போட்டிருக்கோம் பாருங்களா, ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறதுக்குன்னு, அதுக்கு வாய்ப்புகள் இது வரைக்கும் போகாதவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஐந்தாம் இடம் நம்மளுடைய சிந்தனை நல்லா வேலை செய்யும், புத்தி நல்லா வேலை செய்யும். பிள்ளைகளுடைய வயசுக்கு தக்கன படிக்கிற பிள்ளைகளாக இருந்துச்சுன்னா படிக்கிற கல்வி நல்லாயிருக்கும். கல்யாணம் பண்ணுற அமைப்பில் உள்ளவங்களுக்கு கல்யாண காரியங்கள் நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு, பேரம்பேத்தியை பார்க்குற அமைப்புகளுக்கும் இந்த வயசுக்கு தகுந்த அமைப்பு இருக்கும். கடகராசியில் சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்து வயதான வரைக்கும் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த பலன்களை சொல்கிறேன். அடுத்து ஏழாம் இடம், அது திருமண அமைப்பு. இது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். திருமணத்தில் ஒரு திருப்தி இல்லாத தன்மை இருக்கிறவங்களுக்கு அது நல்லபடியாக நடக்கும். நல்ல உறவுகள், கணவன் மனைவி உறவு உள்ள அமைப்புகளுக்கு அது நல்லா நடக்கும். அடுத்து கூட்டு தொழில், அதுவும் நல்லா சிறப்பாக வரும். ஏழாம் இடம் கூட்டு தொழில், பங்குதாரர், பங்கு தொழில் உள்ளவங்களுக்கும் நல்லா இருக்கும். இந்த அமைப்புகள்லாம் குரு பகவானோட அருளக்கூடிய இந்த ஒரு வருஷ காலத்துக்கு சிறப்பாக இருக்குங்க. மூணாம் இடம் நம்மளுடைய நம்பிக்கை நல்லபடியாக வரும், நம்மளுடைய செயலாக்கம் நல்லா வரும் சொல்லியாச்சு. குழந்தைகள் அமைப்புகளுக்கு நல்ல அமைப்பு. குழந்தை இல்லாதவர்களுக்கு இனிமேல் குழந்தை வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும். கூட்டு தொழில் சிறக்கும்னு சொல்லியாச்சு முத்தாய்ப்பா. அடுத்து இன்னொன்று நம்ம சொல்லணும், அஷ்டமச்சனி காலம் அப்படிங்கிறது இன்னொன்று. அப்போ இந்த அஷ்டமச்சனி காலத்தில் வந்து ஒரு நல்ல பலன் இல்லாட்டாலும் இந்த குரு நல்லபடியாக வர்றதுனால அதையெல்லாம் சரி கட்டிடும். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து இருக்கக்கூடாது. தந்தையார் ஸ்தானத்தில் ஒரு இருள் இருக்குது அப்படின்னு அமைப்போம். பாக்கியஸ்தானத்தில் ஒரு இருள். ஆனால் குரு நல்லா இருக்கிறதுனால அந்த ராகுவுடைய கெடுபலனும் கண்டிப்பாக இருக்காது. கேதுவையும் குரு பார்க்கறதுனால சிறப்பாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி வந்து கடகராசிக்கு வெகு சிறப்பாக இருக்கும். நம்ம உள்ளூரில் நீங்கள் இருக்கிற ஊர்களில் உள்ள சிவன் கோயிலில் போய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானை வழிபடுங்க. மஞ்சள் நிற பூ போட்டு, மஞ்சள் வஸ்திரம் கொடுத்து, மஞ்சள் இனிப்பு லட்டு, இந்த பூந்தி இந்த மாதிரி வச்சு படைச்சு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. நெய் விளக்கு ஏற்றுங்க. அதே மாதிரி இல்லாதவங்களுக்கு, இருக்கிறவங்களுக்கெல்லாம் செய்யக்கூடாது, இல்லாதவங்களுக்கு ஒரு மஞ்சள் ஆடை எடுத்து கொடுங்க. நீங்களே மஞ்சள் சட்டை, இந்த கர்ச்சீப்பு இதெல்லாம் மஞ்சளாக வச்சுக்கிறலாம், கையில் வச்சுக்கிறலாம். அதே மாதிரி லெமன் சாதம், அந்த மஞ்சள் நிறம் தானே, அதை வந்து இல்லாதவங்களுக்கு வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை தெரு ஓரங்களில் இருக்கா பாருங்க, அவங்களுக்கு கோவில் தெரு ஓரங்களில் இருக்கிறவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுங்க, நல்ல பலனாக கிடைக்கும். ஒரு முறை திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர் குரு பகவான் தான் அவர். அதாவது சிவனுக்கே உபதேசம் பண்ணவர். ஆக தகப்பன் சாமி என்ற அமைப்பில் உள்ள அந்த முருகப்பெருமானை வணங்கி நல்ல அருளை பெற்றுக்கொள்ளலாம். மொத்தத்தில் இந்த கடகராசி இந்த குரு பெயர்ச்சியில் சிறப்பாக இருக்கும் சொல்லி கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.